வணக்கம், காங்கயம் கன்னிமார்லேருந்து உங்க ரேணுகா பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பத்தி நம்ம பேசுறோமுங்க. மிதுன ராசியை பத்தி பார்க்கலாம். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு உள்ளடக்கியதே மிதுன ராசி. தானும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசியே மிதுன ராசி. பொதுவாகவே எல்லாரும் இவங்களை பொறுத்தளவு பலவிதமான சிந்தனை, பலவிதமான தோற்றத்திலே இவங்களோட கண்ணோற்றம் இருக்கும். ஒரே பாதையில ஒரே வருமானம் மட்டும் நம்மளுக்கு இருந்தா பத்தாது, பலவிதமா நம்ம வருமானம் தேடணும், பலவிதமான மக்களோட தொடர்புல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களே இவங்க. இவங்களை பொறுத்தளவு மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயக்கப்படாம உதவி செய்வாங்க. உதவி செய்யறது ஆனா என்னன்னா, இவங்க யாருக்கு உதவி செய்யறாங்களோ அவங்க இவங்களை மதிச்சு வச்சுக்க மாட்டாங்க. அதுதான் இந்த மிதுன ராசிக்காரருக்கு செஞ்சு போட்டு மணல் நம்ம தான் அவனை தூக்கி விட்டோம், ஆனா கடைசியில பார்த்தா நம்மளையே அவன் கேள்வி கேட்கறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் அவங்களோட பிராப்தம். அதாவது இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்னயம் செய்து விடல், அந்த மாதிரி யாரை எப்படியோ போறாங்க, நம்ம கடமையை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களே மிதுன ராசிக்காரர். சரி, இவங்களுக்கு இந்த மாசம் புரட்டாசி மாசத்துல எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிச்சயமா இந்த மாசம் தேடல்களுடன் நல்ல ஒரு படிப்பு தேடி தேடி படிப்பாங்க. எதையுமே படிப்புங்கிற விஷயம் இந்த மாசம் ரொம்ப ஒரு சிறப்பாகவும் செம்மையாகவும் இருக்கும். ரெண்டாவது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே இவங்க வந்து அடிமை தொழில் செய்தாலும் ஆளுமையோடு செய்யக்கூடியவங்க. இவங்க வந்து எப்பவுமே ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணுவாங்க. இவங்க வழி நடத்துதல், அதாவது அதிகாரம் பண்ணி பன்னாட்டு பண்றது ஒரு வகைங்க. இவங்க வந்து புத்திசாலித்தனமா இதை அப்படி செய்யுங்க அதை அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நுண்ணறிவோட செயல்படக்கூடியவங்களே மிதுன ராசிக்காரர். அதனால இவங்களோட திறமைக்கு மீறிய செயல்பாடுகள் இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு அடிக்கடி ஒரு எண்ணம் தோணும், கம்முனே அடிமை வேலை செய்யறதுக்கு சிவனேன்னு சொந்த வேலை, நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் இந்த மாதம் அலைச்சலுடன் கூடிய வேலை, சனி வக்ரகதியில 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் மன உளைச்சலுடன் கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குமுங்க. ரெண்டாவது திருமணம் நோக்கத்தோடு இருக்கிறோம், திருமணம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னொரு 2 மாசம் சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமே திருமணத்துக்கு உண்டான நல்ல நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். சரி, வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னு பார்த்தா இந்த மாசத்தை பொறுத்தளவு மிதுன ராசிக்கு 4 குடையவர் 4லேயே இருந்தாலும் உடன் இருப்பது விரையாதிபதி. அதனால கடன் வாங்கியாவது கட்டிடலாம், கடன் வாங்கியாவது ஒரு இடத்த வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த சமயத்துல நீங்க பெருசா கடனை வாங்கி எதுலையும் சிக்கிக்காதீங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்டதுல எதுலையும் உள்ள இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால நீங்க பெருசா கடனை வாங்கி தடுமாறாம பொறுமையா இருங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் நிச்சயமா உங்களுக்கு வீடு, இடம், தடம் அதுக்குண்டான அமைப்புகளை கண்டிப்பா கொடுப்பாருங்க. சரி, ஓகே. இன்றைய பதிவுல மிதுன ராசியை பத்தி பார்த்துட்டோம். பொதுவாகவே இவங்களுக்கு எல்லாம் எந்த மாசம் என்ன வழிபாடு செய்யலாம், எந்த இறைவனை கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சிறப்பாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு பொருளாதார மேன்மையும் கிடைக்குங்க. ஓகே, அடுத்த பதிவில் உங்களை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம், கந்தன்பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.